வயசுனா எப்படி இருக்கும்?
எட்டு எட்டு வயசு குழந்தைக்கு பாலாமிர்தம் கொடுத்தா வயிறு நிறையுமா?
நிறையாது.
ஆமா ஆமா, கொஞ்சம் பசி தாங்காத ஆம்பளை பிள்ளைன்னா.
அது ஆம்பளை பிள்ளை ஆ ஊன்னு அழுதுருவானே.
ஆமா, வா வான்னு ஒரே கத்துவாமா வீட்டுல.
எங்களை மாதிரி பொ- பொட்டை பிள்ளை நினைச்சுக்கோ, அமைதியா இருக்கும்.
ஆமா, அது போட்ட இடத்துல அந்தால கிடக்கும்.
ஆம்பளை பிள்ளை கதறிடுவான்.
ஆமா, ஆம்பளை பிள்ளைன்னா எடுக்க ஆள் இல்ல.
அப்படியா?
ஆமா, ஒரு கொஞ்ச நேரம், அவங்க கொஞ்ச நேரம், ஆச்சி கொஞ்ச நேரம், மாமாங்க கொஞ்ச நேரம்.
ஆமா, சரி. அப்ப காட்டிலே வந்து தில்லைக்காஞ்சி வனத்திலே தேவாதி தேவர்கள் இருக்கக்கூடிய ஆடு மாடெல்லாம் அங்கதான் மேயுது.
ஆ ஆமா, ஆ சரி.
யார் என்ன மேயுது?
ஆ, ஆடு மாடெல்லாம் சரி.
ஆடு மாடு. இந்த ஏழு பிள்ளைகளும் பார்த்தாங்க, இனிமே நம்மளால ப- பசி தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மாடு அப்படியே காராம் பசு பார்த்து அதுல போய் ஒரு பால் இல்லாம புல்லத்தையும் புள்ளைகள் குடிக்கி.
ஆ, பசி தாங்க முடியாது. ஆமா. ஆ சரி. ஆ குடிக்கு குடிக்கு.
சேட்டை புலிப்பால் குடிச்ச பிள்ளை இல்ல,
ஆமா, ரொம்ப சேட்டை பண்ணுது புடியல். ஆமா, சேட்டை இருக்கத்தானே செய்யும்.
சேட்டை கொஞ்சமா இருக்கும்.
ஆமா, ரொம்பவே இருக்கும்.
ஆமா,
ஆ, நம்ம தான் புலிப்பால் குடிச்சு வளர்ந்த குழந்தைங்க, நாடார்குல கண்மணிகள்.
அதானே. சரி, அப்போ அந்த நல்ல வேளை தாயாளே பத்திரகாளி ஏழு நல்ல பிள்ளை அவ வந்தாலோ தேடி அவ அம்மா கூட இடமாறி பிள்ளைகளும் தானே பிள்ளைகளும் அவ என்ன என்ன சொல்லுவார்?
ஆ
என்ன?
அங்க இருக்கக்கூடிய பட்டி மாடு பசுலா இருக்கு பாத்தியா, அடிக்கிறான் குடிக்கிறான், பாலை குடிச்சவங்கள போ.
சரி. ஆமா ஆமா. சரி. ஆமா ஆமா. அண்ணனை பார்த்தா தங்கை பார்ப்பா, இவனை பார்த்தா அவனை பார்க்க வேண்டாம்.
அப்ப அங்க இருக்க அவ்வளவு ஒரு அழகா இருக்காள.
சரி. நான் ஒரு போல இருக்கேன். அவனுக்கு மூக்கு எவ்வளவு நீளம் இருக்கும்?
ஏழு நாடார் பிள்ளைகளும் ஒரு போல இருக்கு.
ஆ, ஏழு நாடார் பிள்ளைகள் அதானே.
ஆமா. ஆ ஆமா, அப்படிதான் இருக்கும்.
நாடார் பிள்ளைனா ஒண்ணு போல இருக்கும், வேற பிள்ளைகளா இருக்காதா?
இருக்காதுல்லம்மா.
சரி இல்ல.
ஆ
அவங்கள்ட்ட சொல்லல, பத்திரகாளிகிட்ட சொல்லுதான் அவ்வளவுதான் ஓடி போச்சு. நம்ம கையிலே உட்காந்துருந்தா நமக்கு சரியான முறையில பசியப்படாது.
ஆமா, அப்ப தாயான பத்திரகாளி அப்ப என்ன செய்தா தெரியுமா?
சரி, என்ன செய்யணும் ஐயா?
சாப்பிட்டாங்க. பசிய மாத்த வேண்டும் வாராச கங்கை ஆராச ஏ ஓடி வராள் பத்திரகாளி.
ஓடி வரா பத்திரகாளி.
பிள்ளைகளை முன்னே தாயாளே பத்திரகாளி மத்தியானோ
மதியம் போலே மதியம் போலே
அதிய உச்சி
மதியம் போலே
மதியம் போலே.
ஏ மதிய உச்சி வேளையிலே. ஆஹா.
பிள்ளைகளுக்கு பசியாத்தணும்.
சரி.
இந்த பாராச கங்கை ஆயன் தாய் பத்திரகாளிக்கு உகந்தது.
அப்படி. சரி.
இது யார் உண்டு பண்ணுனா?
யாரு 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 உண்டு பண்ணுனா?
ஆதிவள்ளி கையிலே அடை கண்ட பகவான் சிவபெருமான் உண்டு பண்ணினது.
சரி.
என்ன கங்கை?
என்ன என்ன கங்கையம்மா?
பாசார கங்கை, பாசார கங்கை.
என்னப்பா? சரி சரி.
ஆ.
அந்த பாராச கங்கையிலே வந்து
ஆ, பாதாள கங்கையே வந்து.
ஏழு பிள்ளைகளுக்கும் அப்படியே பசியமத்தணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இதுல வேற யாரும் போய் பால் குடிக்க கூடாது, அது அம்மாளுக்கு துரோகம் பண்ண மாதிரி.
சரி. ஆமா ஆமா. சரி. கூடாது கூடாது, நம்ம பிடிக்காது.
ஆமா, அதுவும் எதை எடுத்தாலும் சுத்தபத்தமா இருக்கணும்.
சரி. என்ன? சரி.
எடுத்த உடனே போய் டபக்கு கலைக்கிறக்கூடாது,
ஆமா ஆமா, கூடாதுல, நல்லா இருக்கணும்.
ஏன்னா கால கை மட்டும்தான் படணும், கால் படக்கூடாது, உடம்பு படக்கூடாது.
கால் பட்டக்கூடாது.
அந்த பாசார கங்கையில அப்படி பட்டுதுன்னு சொன்னா அந்த பாசார கங்கையை உடனே வத்தி போயிரும்.
ஆமா, வத்திருன
ஆமா, அது அம்மா கை மட்டும்தான் படணும்.
அப்படியா?
வேற யாரு காலும் கையும் பட்டுதுன்னு சொன்னா உடனே அந்த பாசார கங்கையானது வத்திரும்.
சரி சரி.
ஆ.
அந்த பாராச கங்கையிலே வந்து என் தாயாகிய பொண்ணு பத்திரகாளி மூணு கை பாலை அள்ளி பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
சரி. ஆமாம்மா. சரி.
எப்பா என் மக்களே, நீங்க ஏழு பேர் வந்து இனிமேல் இந்த இடத்துல அம்மாவுக்கு உகந்த கங்கை இதான் பாராச கங்கை.
என்ன? ஏ ஐயா, ஏ ராசா. சரி. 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 ஆமா ஆமா ஆமா.
அப்படி மூணு கை பாலை அள்ளி குடிக்கணும், உள்ளுக்குள்ள இறங்கக்கூடாது
சரி. ஆ, கூடாது கூடாடா, நான் சொல்ற வார்த்தையை கேட்டுக்கடாயே.
அப்படின்னு என் தாய் ஒண்ணு பத்திரகாளி பிள்ளைகிட்ட எடுத்து உரைக்க.
சரி. சரி.
அப்ப எடுத்து உரை.